ஜனாதிபதி பிரதமர் சற்று முன்னர் ராஜினாமா. நீதி அமைச்சரை நதியொன்றுக்குள் துரத்திச் சென்ற போராட்டக்காரர்கள். ஜனாதிபதி பிரதமர் வீடுகள் தீக்கிரை. போராட்டத்தால் பற்றி எரியும் நேபாளம். திடீரென்று தாயை பார்க்கச் சென்ற ஜனாதிபதி அனுர செய்த செயல் இணையதளங்களில் வைரலாகும் சம்பவம். வெள்ளத்தில் மூழ்கி வரும் கண்டி நகரம். நீரில் மூழ்கிய பல பகுதிகளின் காட்சிகள். மக்களுக்கு அவசர அறிவிப்பு. கெகல்பத்திர பத்மே உள்ளிட்டோர் இந்தோனேசியாவில் கைதாகும் அதிரடி வீடியோவை வெளியிட்டார் இந்தோனேசிய போலீசார். திடுக்கிட்டபடி கைதான நாட்டை ஆட்டி படைத்த பாதாள உலக குழு. பாடசாலை ஒன்றுக்குள் கைக்குண்டு உள்ளிட்ட பயங்கர பொருட்கள் கண்டுபிடிப்பு. தமிழர் பகுதியொன்றில் பரபரப்பு. போலீசாரை தலை சுற்ற வைத்த போதை ரசாயன இறக்குமதி. விசாரணைகளில் வெளியானது நாட்டுக்குள் கொண்டுவரப்பட்ட பலி. கசிந்தது முக்கிய ஆவணம். கிளிநொச்சியில் ஒரு வாரத்தில் பல வர்த்தக நிலையங்கள் வீடுகள் கொள்ளை. சிசிடிவியில் பதிவான திடுக்கிடும் காட்சிகள். கேமராவையே களவெடுத்த திருடர்கள். யாழ்ப்பாணத்தில் இப்படியும் ஒரு சம்பவமா? நாடு முழுவதும் அமுலாகிறது புதிய அதிரடி நடைமுறை. போலீசாருக்கு உடலில் அணியும் கேமராக்கள், இனி லஞ்சம் இல்லை. நெருங்கிய நண்பரை காவல்துறையில் ஒப்படைக்குமாறு நாமலுக்கு வலியுறுத்து. பாதாள உலக கும்பல்களுடன் தொடர்புடையவர்கள் அம்பலப்படுத்தவுள்ள அமைச்சர். அச்சத்தில் அரசியல்வாதிகள். டக்ளஸ் தேவானந்தாவுக்கு பேரிடி. மலசல கூட குழிக்குள் போட்டு அசிட் ஊற்றி இவ்வாறு ரகசியங்களை கசியவிட்ட ஈபிடிபியின் முன்னாள் உறுப்பினர். அண்மை காலமாக ஜனாதிபதி அனுர செய்து வரும் ஒரு சில சம்பவங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வரும் நிலையில் புதிய புகைப்படம் ஒன்று வெளியாகியுள்ளது. தன்னுடைய தாய் உள்ளிட்ட தன்னுடைய சொந்தங்களை சந்திக்க வீட்டுக்கு திடீர் விஜயமாக சென்ற ஜனாதிபதி அனுர மிகச் சாதாரண மனிதர் போன்று நடந்து கொண்டுள்ளமையும் தனது தாயுடன் உரையாடிய காட்சிகளும் வைரலாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடரும் கனமழை காரணமாக கண்டி பிரதேசத்தில் அபாய மட்டத்திற்கு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் கண்டி வீதிகள் வெள்ளத்தில் மூழ்கிய காட்சிகள் வெளியாகியுள்ளன. குறித்த பகுதியில் வாழும் மக்களுக்கு இயற்கை அனர்த்தம் தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குற்றவாளிகளான கெகல்பத்திர பத்மே உட்பட ஐவர் இந்தோனேசியாவில் கைதாகும் போது எடுக்கப்பட்ட முழுமையான வீடியோ கிடைக்கப்பெற்றுள்ளது. கெகல்பத்திர பத்மே மற்றும் குடு நிலங்க முதலியவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பின்னர் கமாண்டோ சலிந்து பெக்கோ சமன் மற்றும் தெம்பிலி லஹிரு ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். இந்தோனேசியாவில் தலைமறைவாக இருந்தபோது இந்த குற்றவாளிகள் சர்வதேச போலீசாரின் உதவியுடன் இந்தோனேசிய போலீசாரால் கைது செய்யப்பட்டனர்.
மட்டக்களப்பு ஏறாவூர் ஓட்டுப்பள்ளிக்கு அருகாமையில் உள்ள பழைய பாடசாலை ஒன்று அமைந்துள்ள காணியில் கைக்குண்டுகள் மீட்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அது தொடர்பில் பொலனறுவை இராணுவ புலனாய்வு பிரிவுக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய நீதிமன்ற உத்தரவை பெற்று அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. போலீசார், விசேட அதிரடிப்படையினர் மற்றும் இராணுவ புலனாய்வு பிரிவினர் இணைந்து இன்று காலை போலீஸ் பொறுப்பதிகாரி பிரசாந்த் லியனகே தலைமையில் அகழ்வு பணி முன்னெடுக்கப்பட்டது. இதன் பொழுது புதைக்கப்பட்ட நான்கு கைக்குண்டுகள் மீட்கப்பட்டுள்ள நிலையில் தொடர்ந்தும் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. மித்தனியவில் கண்டறியப்பட்ட ஐஸ் போதைப் பொருளுக்கான ரசாயன கொள்கலன்களை கொண்டு வந்ததாக கூறப்படும் கப்பல் மற்றும் பிற விடயங்கள் தொடர்பான விரிவான சுங்க ஆவணம் ஒன்று சமூக ஊடகங்களில் பரப்பப்பட்டு வருகிறது. அதன்படி கடந்த ஆண்டு டிசம்பர் இருபதாம் தேதி ஈரானின் பந்தர் அப்பாஸ் துறைமுகத்தில் இருந்து இரண்டு கொள்கலன்களும் கொழும்பு துறைமுகத்துக்கு அனுப்பப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொரட்டுவ கொரளவெல்ல பகுதியில் உள்ள ஒரு நிறுவனம் ஷிங் ஹான் ஜோ என்ற கப்பல் மூலம் இலங்கைக்கு கொண்டுவரப்பட்ட இந்த பொருட்களின் இறக்குமதியாளராக பெயரிட்டுள்ளது. எனினும் குறித்த ஆவணத்தில் சர்ச்சைக்குரிய எந்த பொருளும் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படவில்லை என்பதோடு அவற்றில் டால்க்ஸ் கற்கள் மற்றும் டால்க் தூள் என்பனவை ஏற்றுமதி செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த பொருட்கள் ஈரானிய நிறுவனமான அப்ஷான் தராஃபர் பர்ஷவா கோவால் ஏற்றுமதி செய்யப்பட்டன. இதேவேளை அவற்றில் ஒரு கொள்கலனில் முப்பத்தி ஏழாயிரத்து ஐநூறு கிலோகிராம் அரை பதப்படுத்தப்பட்ட டால்க் கற்கள், மற்றொன்று பதினோராயிரத்து ஐநூறு கிலோகிராம் டால்க் கற்தூள் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட இந்த சரக்குக்கான கட்டணம் ஜனவரி ஒன்பதாம் தேதி செலுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த இறக்குமதிக்காக மொத்தம் ஐந்து லட்சத்து இருபத்தி இரண்டாயிரத்து எழுநூற்று பதினெட்டு இலங்கை ரூபாய் வரி செலுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதிகளான ஏனையின் வீதியில் உள்ள பல வர்த்தக நிலையங்கள், உதயநகர் மற்றும் விவேகானந்த நகர் ஆகிய இடங்களில் பல கொள்ளை சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன. இதில் ஏனையின் வீதியில் உள்ள வர்த்தக நிலையம் ஒன்றில் நள்ளிரவு வேளை கடையின் முன்பகுதி கதவை உடைத்து சுமார் பதினைந்து லட்சம் ரூபாய் பெறுமதியுடைய பொருட்கள் களவு செய்யப்பட்டுள்ளன. குறிப்பாக அதன் சிசிடிவி பாதுகாப்பு கேமராவின் வீடியோக்கள் அதில் திருடர்கள் சிக்கிக் கொண்டுள்ளனர். அதேபோல உதயநகர் பகுதியில் வீடொன்றில் மூன்று திருடர்கள் முகமூடி அணிந்து வீட்டுக்குள் செல்லும் பாதுகாப்பு கேமராவின் வீடியோக்களில் திருடர்கள் சிக்கியுள்ளனர். இந்த கொள்ளை சம்பவம் தொடர்பில் கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நேற்று இரவு வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அராலி தெற்கு வட்டுக்கோட்டை பகுதியில் உள்ள ஃபேன்சி பொருட்களை விற்பனை செய்யும் நிலையத்தில் உள்ள கேமரா ஒன்று களவாடப்பட்டுள்ளது. இது தொடர்பில் தெரிய வருகையில் நேற்றிரவு மதுபோதையில் வந்த ஒருவர் மோட்டார் சைக்கிள் திருத்தும் நிலையத்தில் இருந்து கேமராவை முறித்து சேதப்படுத்தியதோடு அருகில் இருந்த ஃபேன்சி பொருட்கள் விற்பனை நிலையத்தில் இருந்த கேமராவையும் திருடிச் சென்றுள்ளார். இந்நிலையில் இன்று காலை தமது வர்த்தக ஸ்தாபனத்துக்கு வந்த உரிமையாளர்கள் தமது வர்த்தக ஸ்தாபனத்தில் இருந்து கேமரா சேதப்படுத்தப்பட்டிருந்ததையும் களவாடப்பட்டு இருந்ததையும் அவதானித்துள்ளனர். கடையில் உள்ள பொருட்களை திருடுவதற்கு முயற்சித்த போது வீதியில் ஆட்கள் நடமாட்டம் இருந்ததால் குறித்த சந்தேக நபர் தப்பிச் சென்றிருக்கலாம் என்றும் சந்தேகிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக வர்த்தக ஸ்தாபன உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். காவல்துறையினருக்கும் வாகன ஓட்டுநர்களுக்கும் இடையில் வெளிப்படைத்தன்மையை பேணுவதற்காக காவல்துறையினருக்கு உடலில் அணியும் கேமராக்கள் வழங்கப்பட உள்ளன. பொது தொடர்புகளின் போது தவறான நடத்தைகளை குறைக்கவும் இது உதவும் என்று கருதப்படுகிறது. அதன்படி இலங்கையின் காவல்துறை விரைவில் அனைத்து போக்குவரத்து அதிகாரிகளுக்கும் உடலில் பொருத்தும் கேமராக்களை வழங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் பணியில் இருக்கும் போது அதிகாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் இடையில் தொடர்புகளை இந்த கேமராக்கள் பதிவு செய்யும். இது கையூட்டல் மற்றும் ஊழலை தடுக்கும். அத்துடன் இரு தரப்பினரும் சட்டவிரோதமாக செயற்படுவதை தடுக்கும் என காவல்துறை ஊடக பேச்சாளர் எஃப் யூ வூட்லர் தெரிவித்தார். இதனிடையே இந்த ஆண்டு இறுதிக்குள் நாடு முழுவதும் உள்ள அனைத்து காவல்துறை தடுப்பு மையங்களிலும் காவல்துறை சிசிடிவி கேமராக்களை நிறுவ உள்ளதாக அவர் தெரிவித்தார். தங்களுடைய நெருங்கிய நண்பரான சம்பத் மனம்பேரியை காவல்துறையிடம் ஒப்படைத்து சட்ட நடவடிக்கைக்கு ஆதரவளிக்குமாறு நாமல் ராஜபக்சவை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ வலியுறுத்தியுள்ளார். மித்தனிய போதைப்பொருள் ரசாயன விவகாரம் தொடர்பில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசியல்வாதிகள் எதிர்காலத்தில் கைது செய்யப்பட உள்ளார்களா என்ற கேள்விக்கு பதிலளித்த போது அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். குற்றச் செயல்களுடன் தொடர்புடைய பாதாள உலக கும்பல்களுடன் தொடர்புகளை பேணி வந்த அரசியல்வாதிகள் அவர்களின் பெயர் பட்டியலை நாடாளுமன்றில் சமர்ப்பிக்க என்பிபி அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அரசியல்வாதிகள், முன்னாள் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் ஏனைய அரச உத்தியோகத்தர்களின் பாதாள உலக கும்பல்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இடையிலான தொடர்புகள் குறித்து கடந்த சில நாட்களாக கடும் விவாதங்கள் இடம்பெற்று வருகின்றன. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால பாதாள உலக கும்பல்களுடன் தொடர்புகளை பேணி வந்த அரசியல்வாதிகள் தொடர்பில் நாடாளுமன்றத்தில் அறிக்கை ஒன்றை சமர்ப்பிக்க உள்ளார். இந்தோனேசியாவில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் மற்றும் இந்தோனேசியா போலீசாரால் ஏழு நாட்களாக மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது பலர் கைது செய்யப்பட்டனர். அதன்படி கெகல்பத்ர பத்மி, கெமாண்டோ சலிந்து மற்றும் பாணந்துறை நிலங்க உள்ளிட்ட ஆறு பேர் அடங்கிய பாதாள உலக கும்பல் ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி கைது செய்யப்பட்டு ஆகஸ்ட் மாதம் முப்பத்தோராம் தேதி இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்ட நிலையில் போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தினமுரசு பத்திரிகையின் ஆசிரியர் அற்புதன், சட்டத்தரணி மகேஸ்வரி, ரூபவாகினி கூட்டுத்தாபன பணியாளர் கே எஸ் ராஜா உள்ளிட்ட பலரை படுகொலை செய்தவர்கள் இ பி டி பியினரே. படுகொலை தொடர்பில் நீதியான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டால் அது தொடர்பில் சாட்சியங்கள் அளிக்க தயாராக உள்ளதாக இ பி டி பி கட்சியின் முன்னாள் உறுப்பினர் சதா என்று அழைக்கப்படும் சுப்பையா பொன்னையா தெரிவித்துள்ளமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. யாழ் ஊடக அமையத்தில் இன்றைய தினம் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார். இந்த படுகொலைகளுக்கு சாட்சியங்களாக நான் இருக்கிறேன். விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டால், உயிர் அச்சுறுத்தல்கள் விடுக்கப்பட்டாலும் துணிந்து சாட்சி சொல்ல நாம் தயார் என்றும் இ பி டி பி கட்சியின் முன்னாள் உறுப்பினர் சதா தெரிவித்துள்ளார்.
நேபாளத்தில் தீவிரமடைந்துள்ள போராட்டம் காரணமாக காத்மண்டுவில் உள்ள திரிபுவன் சர்வதேச விமான நிலையம் அனைத்து விமான சேவைகளையும் ரத்து செய்துள்ளது. மேலும் நேபாள நாட்டு நிதியமைச்சரை போராட்டக்காரர்கள் நதியொன்றுக்குள் துரத்திச் செல்லும் காட்சிகள் பதிவாகியுள்ளன. நாட்டில் இடம்பெற்றுள்ள மக்கள் கொந்தளிப்பை தொடர்ந்து நேபாள அரசின் பிரதமர் கே பி சர்மா மற்றும் ஜனாதிபதி ஆகியோர் சற்று முன்னர் ராஜினாமா செய்துள்ளனர். சமூக ஊடகங்களுக்கு நேபாள அரசு விதித்த தடைக்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடு முழுவதும் பெரும் வன்முறை போராட்டங்கள் வெடித்துள்ளன. இதுவரை ஆர்ப்பாட்டக்காரர்களில் நாற்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். மேலும் பலர் காயமடைந்துள்ளனர். போராட்டக்காரர்கள் நேபாள ஜனாதிபதி மற்றும் பிரதமர் இல்லங்கள், பாராளுமன்ற கட்டிடம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு தீ வைத்துள்ளனர். இதனால் பாராளுமன்றம் முழுவதும் கரும்புகை சூழ்ந்துள்ளது. விமான நிலையம் அருகிலும் தீ வைக்கப்பட்டதால் விமான சேவைகள் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி பிரதமர் சற்று முன்னர் ராஜினாமா. நீதி அமைச்சரை நதியொன்றுக்குள் துரத்திச் சென்ற போராட்டக்காரர்கள். ஜனாதிபதி பிரதமர் வீடுகள் தீக்கிரை. போராட்டத்தால் பற்றி எரியும் நேபாளம். திடீரென்று தாயை பார்க்கச் சென்ற ஜனாதிபதி அனுர செய்த செயல் இணையதளங்களில் வைரலாகும் சம்பவம். வெள்ளத்தில் மூழ்கி வரும் கண்டி நகரம், நீரில் மூழ்கிய பல பகுதிகளின் காட்சிகள், மக்களுக்கு அவசர அறிவிப்பு. கெகல்பத்திர பத்மே உள்ளிட்டோர் இந்தோனேசியாவில் கைதாகும் அதிரடி வீடியோவை வெளியிட்டார் இந்தோனேசிய போலீசார். திடுக்கிட்டபடி கைதான நாட்டை ஆட்டி படைத்த பாதாள உலக குழு. பாடசாலை ஒன்றுக்குள் கைக்குண்டு உள்ளிட்ட பயங்கர பொருட்கள் கண்டுபிடிப்பு. தமிழர் பகுதியொன்றில் பரபரப்பு. போலீசாரை தலை சுற்ற வைத்த போதை ரசாயன இறக்குமதி விசாரணைகளில் வெளியானது. நாட்டுக்குள் கொண்டுவரப்பட்ட வழி கசிந்தது முக்கிய ஆவணம். கிளிநொச்சியில் ஒரு வாரத்தில் பல வர்த்தக நிலையங்கள், வீடுகள் கொள்ளை. சிசிடிவியில் பதிவான திடுக்கிடும் காட்சிகள். கேமராவையே களவெடுத்த திருடர்கள். யாழ்ப்பாணத்தில் இப்படியும் ஒரு சம்பவமா? நாடு முழுவதும் அமுலாகிறது புதிய அதிரடி நடைமுறை. போலீசாருக்கு உடலில் அணியும் கேமராக்கள், இனி லஞ்சம் இல்லை. நெருங்கிய நண்பரை காவல்துறையில் ஒப்படைக்குமாறு நாமலுக்கு வலியுறுத்து. பாதாள உலக கும்பல்களுடன் தொடர்புடையவர்கள் அம்பலப்படுத்தவுள்ள அமைச்சர். அச்சத்தில் அரசியல்வாதிகள். டக்ளஸ் தேவானந்தாவுக்கு பேரிடி. மலசலக்கூட குழிக்குள் போட்டு அசிட் ஊற்றி இவ்வாறு ரகசியங்களை கசியவிட்ட ஈபிடிபியின் முன்னாள் உறுப்பினர்.